வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் 360 சார்பாக கடந்த ஒரு 3 முறையாக காசி Budget சுற்றுலா, அதாவது காசி, கயா, புத்த கயா, பிரயாகராஜ் திரிவேணி சங்கமம் மற்றும் அயோத்தி இத்தனை ஊர்களையும் குறைந்த கட்டணத்தில் நாம் சுற்றி பார்ப்பதற்கு சுற்றுலா ஏற்பாடு செய்திருந்தோம். அந்த சுற்றுலாவில் இந்த மார்ச் ஏப்ரல் மாதங்களுக்கான அனைத்து இருக்கைகளும் நிறைந்துவிட்டன. இனிமே ஜூன் மாதம் இதே டூர் இதே கட்டணத்தில். உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360. இந்த காசி, அயோத்தி, அலகாபாத் இந்த சிக்கன சுற்றுலா தொடங்கும் நாள் ஜூன் 23 முதல் ஜூலை 1 முடிய. கட்டணம் 15,100, 13,900. அதாவது இருவர் தங்கும் அறைகள் வேண்டுவோருக்கு 15,100, 3 பேர்கள் ஷேர் பண்ணி தங்கக்கூடிய அறைகள் வேண்டுவோருக்கு நபர் ஒருவருக்கு 13,900. இதற்கான முன்பணம் ரூபாய் 7,000. நாம் சுற்றி பார்க்கும் ஊர்கள் பார்த்தீங்கன்னாக்கா காசி, கயா, புத்த கயா, அலகாபாத், பிரயாகராஜ் என்று அழைக்கக்கூடிய அலகாபாத்தில் உள்ள திரிவேணி சங்கமம் மற்றும் அதை சுற்றியுள்ள ஆலயங்கள் மற்றும் அயோத்தி ராமர் கோவில். இந்த கட்டணத்தில் போக வர தேர்ட் ஏசி ட்ரெயின் டிக்கெட், நல்ல ஞாபகம் வச்சுக்கிடுங்க, ஸ்லீப்பர் கிளாஸ் இல்லை, தேர்ட் ஏசி படுக்கை வசதியுடன் கூடிய தேர்ட் ஏசி ட்ரெயின் டிக்கெட் போவதற்கும் வருவதற்கும் மற்றும் சுற்றி பார்ப்பதற்கு வாகன வசதி, தங்குவதற்கு ஏசி அல்லாத அறைகள் 3 நபர்களுக்கு அல்லது 2 நபர்களுக்கு அறை வீதம் வழங்கப்படும். மற்றும் இறங்கிய இடத்திலிருந்து சுற்றி பார்க்கும் இடம் முழுவதும் 3 வேளை தென்னிந்திய சைவ உணவும் வழங்கப்படும். இந்த சுற்றுலாவில் நீங்கள் கலந்து கொள்ள விரும்பினால் கீழ்காண நம்பரை உடனடியாக தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான இருக்கைகளை புக் செய்து கொள்ளுங்கள். நம்ம சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இந்த டூர் பற்றிய விவரங்களை ட்ரிப் கார்ட் 360 அப்படிங்கிற ஆப்லையும் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். அந்த ட்ரிப் கார்ட் 360 அப்படிங்கிற ஆப்பை உங்கள் செல்போனில் இன்ஸ்டால் பண்ணிக்கிடுங்க. நன்றி, வணக்கம்.